பூலோகத்தில் முதல் ஆலயம் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் 7 அடி உயரம் கொண்ட மிக பிரமாண்டமான ஸ்ரீ பஞ்சமுக வாராகி ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது.
நமச்சிவாயம். பலாயிரம் குருமார்களை சந்திச்சேன், பல அருளாசியும் பெற்றேன். உலகத்துல வந்து சிறந்த வழிபாடு சித்தர்கள் வழிபாடு தான். உலகத்துல சித்தர் கோயில் இது வரைக்கும் யாரும் கட்டல, நம்ம மட்டும்தான் கட்டியிருக்கிறோம். அடியன் பேர் ஸ்ரீ யோக சித்தர். பஞ்சமுகி வாராகி மற்றும் பிரித்திங்கிரா யாகம்.
ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது.
இந்த பூலோகத்தில் நடக்கிற ஒரு முதன்முறையான தலம் அப்படின்னு சொன்னா 32 யாக குண்டங்களும் 2000 சாதுக்கள் சன்னியாசிகள் சித்தர்கள் கலந்துக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகம். யாகங்களுடைய சிறப்பம்சம் என்னன்னா பல அற்புதமும் மாய மூலிகைகளும் இதில் போட்டு நம்ம பண்றோம். அப்படிங்கிற நம்ம என்ன காரியத்தை நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் நடக்கும். இந்த வாராகி யாகத்துல கலந்துக்கும் போது முதல்ல யம பயம் நீங்கும். அது மாதிரி எதிரிகளிட்டிருந்து நமக்கு விடுபடும். நீண்ட நாளாக தடைபட்டிருக்கும் அந்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வந்து நமக்கு பேரு கிடைக்கும். அந்த அரசியலினுடைய அந்த பதவிகள் கிடைக்கும். பிரித்திங்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி, பில்லி, சூன்யம், ஏவல் நமக்கு வச்சுட்டாங்க. தொடர்ந்து அம்மானுடைய இதில் இடம் 48 நாள் இந்த மண்டல பூஜைக்குள்ள இதெல்லாம் நடந்துரும் உங்களுக்கு. 7/2/2026 மற்றும் 8/2/2026 இந்த 2 நாள்களும் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு. நமக்கு ஒரு உன்னதமான மகா கும்பாபிஷேகம் தான் சொல்லணும்.
பிராப்தம் உள்ளவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். இடம் ஸ்ரீ யோகா சித்தர் திருத்தலம், வெள்ளிக்கூட்டை, வெப்படை, குமாரபாளையம் வட்டம், நாமக்கல் மாவட்டம். இந்த அற்புத கும்பாபிஷேக திருவிழாவிற்கு அனைவரும் வாரீர். நன்கொடைகள் அல்லது பூஜை முன்பதிவுகள் தொடர்பான ஏதேனும் விளக்கங்களுக்கு 917887379677.